வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. இப்போதெல்லாம் வருடத்துக்கு 200 படங்களுக்கு மேலாக வெளியான போதிலும் கூட தீபாவளி திருநாள், பொங்கல் திருநாள் மற்றும் இதர பண்டிகைகள் நாளன்று ஆகியவற்றை முன்னிட்டு 2 அல்லது 3 மட்டுமே வெளியாகின்றது. கொஞ்சம் பின்னோக்கி நவராத்திரி வெளியான 1964ஆம் ஆண்டின் தீபாவளி திருநாள் சினிமா ரசிகர்களுக்கு எப்படி இருந்திருக்கும் என அலசும்போது அந்த ஆண்டின் தீபாவளிக்கு மட்டுமே நடிகர் திலகத்தின் 2 படங்கள் வெளியாகி இருக்கின்றது. அந்த ஆண்டில் வெளியான மொத்த தமிழ் திரைப்படங்களின் எண்ணிக்கை 34 மட்டுமே. அந்த 34 படங்களில் நடிகர் திலகம் நடிப்பில் மட்டுமே 7 படங்கள் வெளிவந்தன. அவை கர்ணன், பச்சை விளக்கு, ஆண்டவன் கட்டளை, கை கொடுத்த தெய்வம், புதிய பறவை, முரடன் முத்து, நவராத்திரி. அதாவது மொத்த படங்களில் 5இல் ஒரு பங்கு நடிகர் திலகம் திரைப்படங்கள் ஆகும். 1964இல் வெளியான 34 படங்களில் 100 நாட்களுக்கும் மேலாக ஓடி வெற்றி கண்டவை மொத்தம் 12 படங்களாகும். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் நடிப்பில் 5 திரைப்படங்கள் 100 நாள் ஓடி வெற்றி கண்டுள்ளன. கர்ணன், பச்சை விளக்கு, கை கொடுத்த தெய்வம், புதிய பறவை, நவராத்திரி ஆகிய திரைப்படங்கள். மாற்று முகாம் நடிகரின் 3 படங்கள் 100 நாட்கள் ஓடியுள்ளன. இதர படங்கள் காதலிக்க நேரமில்லை, கருப்பு பணம், பூம்புகார், சர்வர் சுந்தரம் ஆகியன வெற்றி படங்கள். 3/11/64 அன்று தீபாவளி முன்னிட்டு நடிகர் திலகத்தின் 2 படங்கள் நவராத்திரி, முரடன் முத்து ஆகியன ரிலீஸ் ஆகி ரசிகர்களுக்கு இரட்டிப்பு தீபாவளி என கொண்டாடச் செய்தது. இதுபோல நடிகர் திலகத்தின் திரைப்படங்கள் ஒரே நாளில் 2 படங்கள் என 18 முறை ரிலீஸ் ஆகி சாதனை நிகழ்த்தி இருக்கின்றது. அதிலும் தீபாவளி திருநாளில் மட்டுமே 8 முறை 2 திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகி அசத்தி இருக்கின்றது. அதில் 80% படங்கள் வெற்றி படங்களாகும். குறிப்பாக 1967ஆம் ஆண்டின் தீபாவளிக்கு இருமலர்கள், ஊட்டி வரை உறவு, 1970ஆம் ஆண்டின் தீபாவளிக்கு சொர்க்கம் எங்கிருந்தோ வந்தால் ஆகிய திரைப்படங்கள் வெளியாகி அனைத்தும் 100 நாட்களை கொண்டாடி சாதனை செய்திருக்கின்றது. நவராத்திரி சென்னையின் 4 திரையரங்குகளிலும் முரடன் முத்து 4 திரையரங்குகளிலும் என 8 தியேட்டர்களில் வெளியான போது ஏற்கனவே புதிய பறவை பாரகன் தியேட்டரில் 100 நாட்களை நெருங்கி ஓடியபடி இருந்தது. இதுவும் இல்லாமல் நடிகர் திலகத்தின் வெவ்வேறான பழைய படங்கள் 3 தியேட்டரில் ஓடிக்கொண்டிருந்ததால் அன்றைய நாளில் சென்னையில் அமைந்திருந்த 25க்கும் குறைவாக இருந்த முக்கிய திரையரங்குகளில் நடிகர் திலகத்தின் திரைப்படங்கள் மட்டுமே 12 திரையரங்குகளில் ஓடிக்கொண்டிருந்தது. இங்கு கவனிக்க வேண்டியது, நடிகர் திலகத்தின் சொந்த திரையரங்கான சாந்தி திரையரங்கில் நடிகர் திலகத்தின் படம் நவராத்திரி மட்டுமே ஓடிக்கொண்டிருந்தது. சிலர் சாந்தி தியேட்டரில் மட்டுமே சிவாஜி படங்கள் ஓடியன என எதிர்மறை கருத்தை சமூக வலைதளத்தில் சொல்லி வருவதை பார்க்க முடிகின்றது.
நவராத்திரி சென்னையில் திரையிடப்பட்ட 4 திரையரங்குகளிலுமே 100 நாட்களை கொண்டாடியது. தமிழ் திரையுலக வரலாற்றில் ஒரு ஹீரோவின் 100வது படம் சென்னையில் ரிலீஸான 4 திரையரங்குகளிலுமே 100 நாட்களை கொண்டாடியது என்றால் அது நடிகர் திலகத்தின் நவராத்திரி மட்டுமே. முரடன் முத்து திரைப்படமும் 50 நாட்களை கடந்து குறிப்பிட்ட வெற்றியை பெற்றது. 1964ஆம் ஆண்டின் தீபாவளி சிவாஜி ரசிகர்களுக்கு இனிப்பான தீபாவளியாக அமைந்தது.